வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், காமசூத்திரம் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோவில் சொல்லியிருந்த ஒரு சில இன்ஃபர்மேஷன் ரொம்ப நல்லா ஒர்க் ஆச்சு அப்படின்னு நிறைய மெசேஜஸ் பண்ணியிருந்தீங்க. அதே மெத்தடில் இன்டேக் உள்ளே சாப்பிட்றதுக்கு என்ன செய்யலாம் அந்த மெத்தடில் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோ இது அதை விட இன்னும் பல மடங்கு பலன் தரக்கூடியது. ஏன்னா போன முறை சொல்லியிருந்த அந்த வீடியோவில் மல்லிகைப்பூ வந்து ரொம்ப முக்கியம், அது என்ன ஏதுன்றது சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ வந்து நிறைய என்ன கேட்டிருக்கீங்கனாக்கா, நான் வாரத்தில் ஒரு நாளோ வாரத்தில் 2 நாள் தான் ஊருக்கே நான் போகிறேன். என்னுடைய பெர்ஃபார்மன்ஸு நார்மலாகவே நல்லாயிருக்கு, இன்னும் பெட்டராக வேணும், கொஞ்சம் லாங்கஸ்ட்டாக வேணும், கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனாக்கா நல்லா ஒரு ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து எந்த வயசுனாலும் வேணாலும் எடுத்துக்கலாம். பெட்டுக்கு போகிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். குறைஞ்சது 2 hours before இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். சரி, இப்போ இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு முக்கியமாக வந்து என்ன அப்படின்னாக்கா, மார்னிங் எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், ஈவினிங் எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். பட் எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்றத விட அந்த பிஃபோர் பெட்டு, அதாவது படுக்கை அறைக்கு போய் தாம்பத்தியம் வச்சுக்கிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிறது நல்லது. குறைஞ்சது 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. சரி, இப்போ என்ன வேணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் அது ஒரு அரை மூடி எடுத்துக்கோங்க. அந்த தேங்காவை எடுத்து மிக்சியில் போட்டு அந்த தேங்காய் பால் ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு வரும், அரை கிளாஸோ 3/4 கிளாஸ் அளவுக்கு வரும். அந்த தேங்காய் பாலோட பனக்கல்கண்டு, அப்படி இல்லாத பட்சத்தில் வெல்லம் போட்டுக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஸோ பனக்கல்கண்டு இருந்தால் பட்ரு, பனக்கல்கண்டோடு நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிருங்க. இது ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து என்ன அப்படின்னாக்கா, அது குடித்த ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒரே ஒரு செவ்வாழை பழம் அது எடுத்துக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பேரிச்சம்பழம் ஒரு 4 பேரிச்சம்பழமோ 5 பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. ஸோ இப்போ நம்ம ஹெல்த்துக்கு தேவையான ஒரு விதமான ப்ரோட்டீனும் கிடச்சிரும், ஸ்டாமினாக்கு தேவையானதும் கிடச்சிரும், குளுக்கோஸுக்கு தேவையானதும் கிடச்சிரும். ஸோ இது எல்லாமே சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது ஹெல்த்துக்கு தேவையான ஒரு ஸ்டாமினா வந்து ரெடி ஆயிடுது. சரி, இன்னும் வேறு எதுவும் ஆட் பண்ணலாமா அப்படின்னாக்கா இன்னும் ஆட் பண்ணலாம். முடிஞ்சால் ஒரு மாதுளை, ஒரு மாதுளையை வந்து எடுத்து ஒரு சின்ன மீடியமான மாதுளையை எடுத்து சாப்பிடுங்க. இது ஆப்ஷனலாக வச்சுக்கோங்க. 3 முக்கியம், தேங்காய் பால், அந்த தேங்காய் பாலோட பனக்கற்கண்டு தான் சேர்க்கணும், நல்ல ஆப்ஷன். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து நார்மலாக வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது செவ்வாழை பழம், மூணாவது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் ஒரு 4 5 எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது அடிஷ்னல் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மாதுளை பழம். துவர்ப்புத்தன்மை பழம் வழியாவோ இல்லை வேறு எதுவும் வழியாவோ உள்ளே சேரும்போது டைமிங் எக்ஸ்டெண்ட் ஆகும். மாதுளையில் வந்து ரத்தம் உற்பத்தி பண்ணுறதுக்கு உண்டான விஷயம் இருக்குது. துவர்ப்புத்தன்மை இருக்கிறனால டைமிங் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ இது ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸு நல்லாயிருக்கும். நீங்கள் சிம்பிளான மெத்தடு உள்ளே சாப்பிடும்போது நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு அவுட்புட் வேணும்னு கேட்டிருக்கீங்க. இது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் இது சாப்பிட்ட இதனுடைய அவுட்புட் இன்றைக்கி தான் இருக்குமானாக்கா உடலில் வந்து ஒரு 2 நாள் 3 நாளைக்கு அதனுடைய அவுட்புட் வந்து நல்லாயிருக்கும். நான் வாரத்தில் 2 நாள் தான் வீட்டில் இருப்பேன், அப்போ நான் சாப்பிட்லான்னா அந்த 2 நாளும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இதை வந்து காலையிலையும் சாப்பிட்லாம், மத்தியானமும் சாப்பிட்லாம், இரவு நேரத்துலையும் சாப்பிட்லாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த தப்பும் இல்லை. சரி, இதோட ரொம்ப முக்கியம், நம்ம ஏற்கனவே போன முறை சொல்லியிருந்த அந்த காமசூத்திராவில் சொல்லியிருந்த விஷயம் அப்படின்னு மல்லிகைப்பூ சொல்லியிருந்தோம். மல்லிகைப்பூ இருந்தால் இன்னும் ஸ்பெஷல். ஏன்னா அந்த வாடை முகரும் போது வரக்கூடிய அந்த புத்துணர்ச்சி இன்னும் எழுச்சியை அதிகப்படுத்துறதுக்கு சூப்பராக வேலை செய்யும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையான ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்களே கமெண்டிங்கில் சொல்லுவீங்க சூப்பராக இருக்குன்னு. நிறைய மெசேஜஸில் நீங்கள் சொன்ன விஷயம் வந்து இதுதான், நல்லா இருந்துச்சு, சிம்பிளாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோ ஃபாலோ பண்ணவங்களுக்கு இன்னும் அருமையான ரிசல்ட் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள்.